Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட ஒரு 2 டேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேருக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் வந்து மோட்டிவேட் பண்ணும். அதனால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டு வந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 2 நார்மல் ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊர்லேருந்து அம்மா வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து 2 ப்ளவுஸ் கொண்டு வந்திருந்தாங்க ஸ்டிச் பண்ணுறதுக்காக. இவங்க வந்து சனிக்கிழமையே அம்மா வந்து வந்துட்டாங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சனிக்கிழமை கொஞ்சம் கஸ்டமர்ஸோட ட்ரெஸ் வந்து இருந்தது. அதனால் வந்து கஸ்டமர் ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அர்ஜென்ட் இருந்தது, கொடுக்க வேண்டியது இருந்தது. அவங்களத கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கலான்னு வந்து எடுத்து வச்சுட்டேன். சாட்டர்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க்கு தான் இருந்தது. அதனால் வந்து எங்கேயுமே வந்து வெளியே வந்து போகல. ஆனால் வந்து சண்டே தான் வந்து மேட்டூர் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருந்தது. மேட்டூர் போயிட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மீன் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மா இருந்துட்டு இங்கே சேலத்தில் வந்து சன் டிவி ப்ரோக்ராம் வந்து அங்கே இருக்க இந்த இதில் வரவங்கெல்லாம் வராங்க, நம்ம போய் அங்கே போய் பார்க்கலாம், நட்சத்திர கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து சன் டிவி அதிகமாக பார்க்குறதே கிடையாது. விஜய் டிவி இப்போ சீரியல்ஸ் தான் வந்து பார்க்குறது. சீரியலில் வரவங்கெல்லாம் வராங்கன்னு சரி ரொம்ப நாளாக வந்து மேட்டூர் கூட இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம், நம்ம வந்து ப்ரோக்ராம் பார்க்கலாம்னு சொல்லி அம்மா ஆசைப்பட்டு கேட்டாங்களே அப்படின்ட்டு அம்மா வந்து சரி போகலாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி மார்னிங் எழுந்திரிச்சி இந்த அம்மாவுக்கு 2 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தேன். சண்டேயும் வந்து ஸ்டிச் பண்ண முடியல. சண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ப்ரோக்ராமும் வந்து எதர்ச்சியாக வந்து வந்திருந்தது. நமக்கு ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களும் டைலர், அவங்க வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கும் போயிட்டு வந்து வந்து ஈவினிங்கில் அவங்க வந்து ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்த்துட்டு டைலரிங்கும் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் ஒர்க்கும் வந்து பார்க்குறாங்க. இப்போ அவங்க அந்த மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பற்றி தான் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவினிங் சண்டே வந்து மார்னிங் வந்து நேரமாக முடிஞ்சால் அவங்களுக்கு டைம் இருந்தால் வாங்கன்னா நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டிங் மீட்டிங் இருக்குது கரூரில், போய் அட்டன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சும்மா வந்து அட்டன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து கூப்பிட்டாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொல்லியிருந்தார், சரி எங்கள் வீட்டில் நான் வந்து கேட்டு சொல்கிறேன்ப்பா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அப்போ என்கிட்ட கேட்டப்பையும் வந்து நானும் வந்து அம்மா கிட்டே கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு. எங்கள் அம்மா வந்து சரி போகலாம், போய் என்ன தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறது. சரி மார்க்கெட்டிங் மீட்டிங் அப்படின்னா பிஸ்னஸ் சம்மந்தமாக நமக்கு ஏதாவது வந்து நிறையா ஏதாவது இதாக இருக்கும்ல, யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக யோசிச்சுட்டு சரி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தது. அவங்களே வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் எல்லாமே வந்து பண்ணிக்கிறாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு சண்டே வந்து ஒரு மார்க்கெட்டிங் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக ஒரு 8 மணி 9 மணிக்குள்ளாமே வந்து நாங்களாம் கிளம்பிட்டோம். ஃபேமிலியாக தான் வந்து போனோம். நாங்கள் மொத்தமே வந்து 6 பேர் வந்து போயிருந்தோம். நான், எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் பாப்பா, தம்பி, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா. நாங்கள் வந்து எல்லாருமே வந்து ஃபேமிலியாக வந்து போயிருந்தோம். அங்கே போயிட்டு மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுறது அது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே நிறையா பேரில் வந்து அந்த மாதிரி இதெல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளை மீட்டிங் தான் வந்து அட்டன் பண்ண சொல்கிறாங்க. அட்டன் பண்ணினதுக்கப்புறமே தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, டைரக்ட் செல்லிங் நமக்கு வந்து நம்ம போய் வாங்குகிற திங்ஸை நம்ம வந்து எப்படி நமக்கு கஸ்டமர்கிட்டருந்து நம்ம போய் ஒரு கடைங்களில் வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரியும், அந்த கடைங்களில் வாங்குறப்ப நமக்கு வந்து இடைத்தரகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு பொருளை வாங்கும்போது அந்த பொருளுக்கு வந்து நம்ம வந்து இடையில வந்து நிறையவே வந்து காசு கொடுக்க வேண்டியது வருது. நம்ம ஒரு சோப்பை வந்து ஒரு 10 ரூபா 15 ரூபாய்க்கு வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா, அது நம்ம கைக்கு வரும்போது 45 ரூபா 50 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து வந்துடுது. அப்படி வரப்ப நமக்கு அந்த இடைத்தரகருக்கு நம்ம கொடுக்குற காசு இது வந்து நம்மளே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அந்த காசை வந்து நம்மளே வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மீட்டிங் இருந்தது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மீட்டிங் அட்டன் பண்ண சொன்னாங்க. மீட்டிங்கில் வந்து ஒவ்வொருத்தராக வந்து பேசினாங்க. அதை வந்து அதே அது அந்த மாதிரி அந்த எப்படி சொல்கிறது, அந்த நிறுவனத்தோட சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து அவங்க என்னென்ன ப்ராடக்ட்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறது என்ன எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. My life அப்படிங்கிறது மாதிரி அந்த நிறுவனத்துலேருந்து நிறைய வந்து ப்ரோக்ராமெல்லாம் அட்டன் பண்ணிக்கிட்டு அதை வந்து முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 11, 11, 11:15க்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 மணி பக்கமே ஆயிடுச்சு மீட்டிங் வந்து முடியறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு அங்கே மீட்டிங் எல்லாம் பேசிட்டு கடைசியாக அவங்க வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம், சேர்ந்துக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோடது வெறும் வந்து நீங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாவே வந்து சேர்ந்துக்கலாம். நீங்கள் வந்து சேர்ந்துட்டு இது பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் உங்களுக்கு தேவையானது அந்த கம்பெனி ப்ராடக்ட்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து அவங்க எல்லா இதுலேயுமே வந்து ப்ராடக்ட் எல்லாமே வந்து நம்மளோட வீட்டு யூஸு ப்ளஸ் அதோட வந்து விவசாயம், அப்புறம் மருத்துவம், இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்லேயுமே வந்து அவங்க பொருள் எல்லாமே வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அப்படி தயாரிக்கிறப்ப அந்த திங்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து ஐடி கட்டி நம்ம ஒரு வந்து ஃபஸ்ட்டு வந்து 10,000 ரூபாய்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்மளோட ஓன் யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம். இது மூலிமா அவங்களும் வந்து அந்த மாதிரி வந்து பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து நம்ம வந்து அவங்களையும் ஜாயின் பண்ணி விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஐடி க்ரியேட் பண்ணி அதில் ஒரு 10,000க்கு அவங்களும் வந்து பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ண சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கீழே ஆள் வந்து நம்ம வந்து சேர்க்க சேர்க்க நமக்கு ஒரு இன்கம் மாதிரி வரும். இப்போ வந்து நம்ம அந்த பொருளெல்லாம் டைரெக்டாக சேல் பண்ணுறதுனால இது மற்றவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற அந்த ப்ரைஸ்லேருந்து நமக்கு லெஸ் பண்ணி நமக்கு வந்து அந்த திங்ஸுக்கு உண்டான அமௌண்ட் வந்து நமக்கு க்ரெடிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. எல்லாமே கேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து மீட்டிங் முடிஞ்சது. மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 மணிக்காட்ட வந்து கிளம்பி வீட்டுக்கு வர்றதுக்கு கரூரில் தான் வந்து மீட்டிங் நடந்திருந்தது. நம்ம வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 4:30 மணி 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சன் டிவி ப்ரோக்ராம் வந்து போய் பார்க்கணும் பார்க்கணுன்னு வந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன். மற்ற ஊரில் எல்லாமே வந்து போடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது, திருச்சி இங்கெல்லாம் வந்து சொல்லும்போது சேலத்துலேயே போட்டாங்கன்னா நம்ம வந்து போய் பார்க்கலாம் அப்படிங்கிற நம்ம வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து அந்த ப்ரோக்ராம் சன் டிவி ப்ரோக்ராம் வந்து பார்க்கறது கிடையாது. இருந்தாலும் வந்து சரி சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி வந்து நம்ம வந்து போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தேன். சேலத்தில் பார்த்திங்க அப்படின்னா நல்ல மழை வேறு. அதனால் ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியே வந்து நாங்கள் வந்து திருப்பியும் வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பி போகிறப்ப மணி வந்து 6 மணிக்கு மேலே தான் வந்து கிளம்புனோம். அங்கே போகிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 மணி ஆயிடுச்சு. 7 மணிக்கு வந்து நம்ம அங்கே போகும்போதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 7 மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. 8 மணிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு 10, 9:45 10 மணி வரையும் வந்து ப்ரோக்ராம் பார்த்துட்டு அப்புறம் வந்து திருப்பியும் வந்து ரிட்டன் வந்து நாங்கள் வர்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு 1 மணி நேரம் பக்கமாக ஆயிரும். அதனால வந்து 10 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டு அடுத்த நாள் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறதுனால ஸ்கூல் வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக 10 மணிக்கெல்லாம் கிளம்பி ஒரு 11 மணி ஆயிடுச்சு வீடு வந்து சேர. 11 மணிக்கு மேலே வந்து நைட்டு டின்னரை முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து நேரம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து நேற்று சண்டே வந்து ரொம்பவே வந்து இதாக தான் இருந்தது. நாங்கள் ஓரளவுக்கு தான் வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தோம். ஓரளவுக்கு நல்லா இருந்தது. ரொம்பவும் க்ரௌடாகவும் இருந்தது. அதுவும் இல்லாமல் மழை பெஞ்சு ரொம்ப சத சதன்னு இருந்ததுனால அவ்வளோ அளவுக்கு வந்து அந்த ப்ரோக்ராமை என்ஜாய் பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் மார்னிங் இன்னைக்கு காலையில் இதுதான். இன்றைக்கி தான் வந்து சரி வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் சமையல் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இந்த ப்ளவுஸ் ரெண்டையும் அம்மாவுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அம்மாவும் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி தான் வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊருக்கு கிளம்பிடுவாங்க. அவங்களோட நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது முடிஞ்ச அளவுக்கு. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த டைம் தான் வந்து எங்கள் அம்மா கூட அதிகமாக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணேன்.
அதுக்கப்புறம் அம்மாவோட ப்ளவுஸ் வந்து எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க, நான் பொறுமையாக கூட தைச்சி கொடுப்பா, ஒன்றும் அவசரம் இல்லை, ஏன் அவசர அவசரமாக தைக்கிற அப்படின்னு சொல்லி. அது இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு பார்த்திங்க அப்படின்னா வேலை வந்து எதுவுமே செட் ஆகலை. சரின்னு சொல்லி வேலை வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து செவ்வாப்பேட்டை வரையும் வந்து போயிருந்தது சேலத்தில். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கும் வந்து ஒர்க் பார்த்தோம், எங்கள் அம்மாவுக்கும் வந்து ஒர்க் பார்த்தோம். எதுவுமே வந்து செட் ஆகலை. டைமிங்கு, அப்புறம் போயிட்டு வர்றது, அந்த மாதிரி வந்து எதுவுமே வந்து செட் ஆகலை. அமௌண்ட்டும் வந்து நான் அந்த அளவுக்கு வந்து கிடைக்கிறதும் கிடையாது. அப்போ தான் வந்து எனக்குமே வந்து என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, அப்போ நமக்கெல்லாம் வந்து எவ்வளவோ பரவாயில்லை, நமக்கு வந்து நிலையான வந்து ஒரு தொழில்னு இருக்குது, நமக்கு வந்து ஒரு நிலையான வருமானமும் வந்து ஏதாவது ஒன்று இருக்குது. அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து நிஜமாலுமே வந்து இந்த வேலை தேடி அலையிறப்ப, வேலை தேடுறதுக்கு கஷ்டப்படுறப்ப இவங்களையெல்லாம் பார்க்கும்போது நம்மளாம் எவ்வளவோ பரவாயில்ல, கொடுத்து வச்சுருக்குறோம், நமக்கு ஒரு நிலையான வேலையும் வருமானமும் வந்துட்டுருக்குது, நம்ம போய் இந்த மாதிரி அலைய வேண்டியதில்லை, அவங்க சொன்ன டைமிங்க்கு வர வேண்டியது கிடையாது, எங்கேயாவது போகிறது அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒருத்தவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்து நிறைய கடைகள் எல்லாமே வந்து ஒர்க்கு வந்து கேட்டுகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் சேலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கொண்டலாம்பட்டியில் மதன் சில்க்ஸ் வந்து இருக்குது. அந்த மதன் சில்க்ஸில் வந்து ஆட்கள் தேவை அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி, சேல்ஸ்மேன் ஒர்க்குக்கு அம்மாவுக்கு வந்து கேட்டு பார்க்கலாம், எவ்வளோ சேல்ரி தராங்க அப்படிங்கிறத வந்து அதுக்காக வந்து கேட்டு பார்த்தோம். கேட்டதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விதமான ஒரு முன் அனுபவமே இல்லாமல் போய் வந்து ஃபஸ்ட்டு அந்த சேல்ஸ்மேன் ஒர்க்குக்கு சேர்றவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டைமிங் வந்து சொல்லிடுறேன். எங்கே ஒர்க்குக்கு போனாலுமே ஒன்று காலையில் 9 to 7, அப்படி இல்லைன்னா 9 to 9 இந்த மாதிரி தான் வந்து டைமிங் சொல்கிறாங்க. அந்த டைமிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா கொடுக்கக்கூடிய சேல்ரி அப்படின்னா மந்த்லி வந்து 9000 9,000 ரூபாய் தராங்க. அப்போ 9,000 ரூபாய் தரப்ப ஒரு நாளைக்கு 300 ரூபாய் கணக்கு தான் ஆகுது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா 100 ரூபாய்க்கு தைக்கலாம். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 சாதா ப்ளவுஸ், நான் எனக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு ஒரு அரை மணி நேரம்னு கணக்கு போட்டுக்கிட்டாலும் அதிகபட்சம் ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம 1 மணி நேரம்னு கணக்கு போட்டுக்கிட்டா கூட 3 ப்ளவுஸ்க்கு நமக்கு வந்து நமக்கு 3 மணி நேரம் தான் ஆகும். 300 ரூபாய் நம்ம வந்து இன்கம் எடுத்துடலாம். ஆனால் வந்து 9 to 9 12 மணி நேரம் நம்மளோட உழைப்பை எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த 300 ரூபாயை நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இந்த தையல் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களால் வந்து உங்களோட தொழிலை நல்ல முறையில் கொண்டு போக முடியும். மற்ற தொழிலுக்கும் இதுக்கும் இருக்கிற அந்த இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கனாவே வந்து போதும். கண்டிப்பாக இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மோட்டிவேட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட தொழிலை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரியலைஸ் பண்ணாலே போதும், நம்ம அதை கரெக்டாக வந்து செய்ய ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.